தண்ணி ஊற வச்சுருக்கேன். அதுக்குள்ள இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். போட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு பரட்டி வச்சிடலாம். இது இன்னும் கொஞ்சம் ஊறட்டும். இன்னும் 5 நிமிஷம் ஊறினா இதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி ஊற்ற வேண்டியது. இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து காஞ்ச மிளகா போட்டுங்க. நான் ஒரு 6 காஞ்ச மிளகா வந்து கத்திரிக்கோலை துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டேன். ஸோ விதை வெளியே வந்துச்சுன்னா காரம் நல்லா ஏறும். ஒரு 2 நிமிஷம் தான். இந்த மாதிரி புளி சாதத்துக்கு வந்து தட்டை இல்லாட்டி ஓட்டை வடை இந்த செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பெஸ்ட்டு காம்பினேஷன் தான். இது ஃபீல் இந்த கோயிலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கா? சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு. நல்லா காரசாரமாக இருக்கும். விதையெல்லாம் நல்லா சாப்பிட்டு பாரு.
சாப்பிட்றதுக்கு செம்மையா இருக்கு.
இது சூடாக இருக்கும், பொறுமையாக சாப்பிடு.
சூப்பரா இருக்கு.
அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாரு எப்படின்னு சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி குடிச்சிங்களா? Right, okay. Suri இப்போ தம்பி குளிப்பாட்டெல்லாம் முடிச்ச ஒரே கலாட்டாங்க. வர வர அவனை கண்ட்ரோல் பண்ணவும் முடியல என்னால். செல்லம் ஜாஸ்தி கொடுத்துட்டேனா. இங்கே பாருங்க, சொன்னால் அதை நான் கத்துவான். சார் வணக்கம் சார்.
போட்டு தப்பு.
திட்டுவான். நான் என்ன பண்ணேன்?
போட்டு தப்பு.
குளிப்பாட்டுறேன், கழுவி விட்றேன், எல்லாம் பண்ணுறேன். என்னை திட்டுறான், அடிக்கிறான், வாட்டர் பாட்டில் தூக்கி அடிச்சான் இன்னைக்கு காலையில் என்ன. சரி காய வச்சுன்னு கூப்பிட்றியா? சரி வா, டிஃபன் எடுத்துன்னு வரேன் உனக்கு. அதான் குளிச்சு வெளியே வரான். சின்ன மனசுக்கு தெரியவில்லையே நடப்பது என்னென்னு. அதான் சூரி. அப்பா ஒரு பெரிய சாதனை பண்ணதான் இருக்கும் உனக்கு குளிப்பாட்டி வெளியே போட்டு வரதுக்குள்ள. நேற்று நைட்டு சாப்பாடு இவ்வளோ இருக்குது. நானும் ஒய்ஃபு இதை சாப்பிட்ருவோம். தம்பிக்கு மாவு இருக்குது. மாவு விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாங்களா இல்லை கூடையில் தொங்குதா? இது இருக்குது, வச்சுருக்காங்க. தம்பிக்கு வந்து தோசை. இதெல்லாம் என் ஐட்டம். பார்த்தேன் என் ஒய்ஃபு கோவமாக வரும். இது எங்கள் அப்பா ஐட்டம். எங்கள் அப்பா பழக்கம் எனக்கு வந்துருச்சு. நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு பஞ்சாமிர்தம். பழனி ஒரு பிரதர் போயிட்டு வந்தார். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இங்கே, அவர் பஞ்சாமிர்தம் தந்தார். எங்கள் வீட்டில் ஸ்வீட்டு கேக்கு யாரும் கை தொட மாட்டாங்க, அப்படியே தான் இருக்கும். என் பையன் எப்போனா ஒரு தடவை சாப்பிடுவான். சரி அவ்வளோதான் நம்ம வீட்டில். ஃப்ரிட்ஜு டூர் அவ்வளோதாங்க. ஒருத்தர் கேட்டிருந்தார், மொத்தமாக அவ்வளோதான். சரி மாவு இருக்குது, இப்போ இது என்ன பண்ணலாம்? ஓகே, என்ன பண்ணுற மட்டும் பாருங்கள். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கழுவி கொஞ்சம் ஊற வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போதும். கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுக்குள்ள இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். போட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டு பரட்டி வச்சிடலாம். இது இன்னும் கொஞ்சம் ஊறட்டும். இன்னும் 5 நிமிஷம் ஊறினா இதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி ஊற்ற வேண்டியது தான். ஓகே, புளி கரைச்சி வந்து எடுத்துட்டேன். அப்படியே சாப்பாடில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக கூட சூப்பராக இருக்கும். இப்போ வந்து உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு இருந்தால் உயிர், எங்கள் அப்பாவுக்கு நல்லா சாப்பிடுவார். ஓகே, ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. கடுகு கொஞ்சம், அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 6 காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். விதை வர மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த போட்டுற வேண்டியதுதான். நல்லா இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து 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 விட்டு அப்படியே கொஞ்சம் திக்காகும். அப்போது அந்த புளிக்காய்ச்சல் மாதிரி ஆகிடும். அதுவும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது அதான் சொன்னேன் இல்லையா, எங்கள் அப்பாவுக்கு கொடுத்தா அப்படியே அல்வா மாதிரி சாப்பிடும். அவ்வளோ பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு. நம்ம எது செஞ்சாலும் இறந்தவங்க ஞாபகம் வராங்க பார்த்தீங்களா, எங்கள் அம்மாவுக்கு இது பிடிக்கும், எங்கள் அப்பாவுக்கு அது பிடிக்கும்ட்டு. இது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து காஞ்ச மிளகா போட்டுங்க. நான் ஒரு 6 காஞ்ச மிளகா வந்து கத்திரிக்கோலை துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டேன். ஸோ விதை வெளியே வந்துச்சுன்னா காரம் நல்லா ஏறும். ஒரு 2 நிமிஷம் தான். இது வந்து எங்கள் வீட்டில் வந்து அப்போ எங்கள் அம்மாட்ட சொல்லுவோம், அம்மா சாப்பாடு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுமா, காலைல இந்த மாதிரி பண்ணி கொடுமான்னு. எங்கள் அம்மா பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முத்தாம்பட் எங்கள் அம்மா வந்து வேறு மாதிரி ஒன்று செய்வாங்க. அது எனக்கு ஞாபகம் இல்லை சரியாக. பெரியவங்க, எங்கள் வீட்டு பெரியவங்ககிட்ட தெரியும். புளியிலேயே அரிசி வந்து கொத்த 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 கொத்தோன்ட்டு வேக வைப்பாங்க. அது கொஞ்சம் ஞாபகம் இல்லை எனக்கு. அது பேர் வந்து முத்தாம்பட். முத்தாம்பட். ஒரு குண்டான்லேயே அரிசியும் வேகும், புளியும் வேகும், காரம் வேகும், எல்லாம் வேகும். அது வந்து தட்டில் வச்சு இந்த மாதிரி மொத்தையாக இருக்காது. அது தட்டில் வந்து தண்ணி மாதிரி போகும். அப்படியே ஓரத்தில் நக்கி நக்கி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எனக்கு செய்ய தெரியல, எப்படி மறந்துட்டேன் நான். எங்கள் அம்மா இருப்போ செஞ்சது. பட் இது வந்து சாப்பாடு மிச்சமாச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். எப்படி இருக்கும்னா you feel. ஏன்னா கோயிலில் போய்ட்டு புளி சாதம் ஒன்று தொன்னையில் தருவாங்க. சில பேர் உதிரியாக தருவாங்க, அது வேறு மாதிரி. ஒரு கோயிலில் மொத்தையாக தருவாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி புளி சாதத்துக்கு வந்து தட்டை இல்லாட்டி ஓட்டை வடை இந்த செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பெஸ்ட்டு காம்பினேஷன் இதுதான். You feel the கோயிலில் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா காரசாரமாக இருக்கும். விதையெல்லாம் நல்லா சாப்பிட்டு பாரு.
பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கு.
ஏ சூடாக இருக்கும், பொறுமையாக சாப்பிடு.
சூப்பரா இருக்குங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாரு, எப்படின்னு சொல்லுங்கள். சின்ன மனசுக்கு தெரியவில்லையே. என்னடே இந்த லைட் போட அது. ரைட், ஓகே, வாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு சைடில் தெரியுற பரவாயில்லையா? நல்லா இருக்கா?
நல்லா
நல்லா சுட சுட கோயில் புளி சாதம் மாதிரி. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இந்த Thank கேட்கல, ஃபேன் போட்டோமா?
செம்மையா இருக்கு.
சரி பரவாயில்ல, வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பாடு நைட்டு மிச்சமாச்சுன்னா செஞ்சு பாருங்கள், ஒரு திருப்தியாக இருக்கும். கொதிக்குது.
கை.
ஆ ஆஃப், பால் ஆஃப் பண்ணிட்டேன். பால் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கப்போ பொங்கவே பொங்காது. அங்கேருந்து இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு வார்த்தை கூட பேசிட மாட்டோம், அதுக்குள்ளே பொங்கி வெளியே வந்துடும். அதை நான் ஆஃப் பண்ணிட்டேன். பால் சொல்லும், பக்கத்தில் இருக்க நான் பார்த்துக்கிறேன்டா பார்த்துக்கிறேன்டா, நான் அப்படி போன போய்விடும். அதான் பால். குக்கரில் நாங்கள் வச்சுருந்தோம். குக்கரில் டேஸ்ட்டே இல்லைல்ல.
என்னதுங்க?
குக்கரில் பால் நம்ம செஞ்ச காஃபி கொதிக்கல, அது மாதிரி பச்சையாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
கொதிக்காது இல்ல?
இப்போ தான் அந்த மாதிரி குண்டா வாங்கி பண்ணி வச்சிட்டோம். நல்லா இருக்குது, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.
Hi.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
அவங்க அம்மா சித்ரா வந்திருக்காங்க, இவன் வந்திருக்கான். எல்லாருக்கும் ஹாய். உன் நிறைய பேர் ஃபேன்ஸ், உன் ஃபேன்ஸுக்கு ஹாய் சொல்கிறேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
Hi, thank you.
Manish அம்மா.
Manishamma hi, special hi.
Right, okay okay okay. சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டியா?
ஸோ சாப்பிட வாங்க எல்லாரும். கண்டிப்பா வரணும். பாய்.
ஆ ரைட்.
Mata na.